ஹாய் கைஸ், ஒரு வழியாக லாங் வெயிட்டிங்க்கு அப்புறம் நாங்கள் வந்து போட்டில் வந்து ரீச் ஆகிட்டோம். போட் ரீச் ஆகி போட்டும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்கிற இடத்துல வந்து எங்களை இறக்கி விட்டுருச்சு. இறக்கி விட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஒரு ஆப்போசிட் சைடில் வரணும். வந்த உடனே டிக்கெட் வந்து எடுக்கணும். பர் பர்சன் வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
Closing time.
மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி மேலே ஏறி வந்தால் போகும்போதே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க க்ளோசிங் டைமுன்னு. ஸோ வேறு வழியே இல்லை, வந்தாச்சு பார்த்துட்டு போகணும்னு நினச்சாச்சு. ஸோ அதனால் அவசர அவசரமாக நாங்கள் எல்லாருமே கிளம்பி மேலே வந்து ஏறி போக ஆரம்பிச்சிட்டோம். போன உடனே வியூ இந்த இப்படி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு வியூ வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விவேகானந்தர் நினைவு மண்டபம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த பிளேஸு. ஸோ ஒன் பை ஒன்னாக விசிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் விசிட் பண்ண பிளேஸ் வந்து கன்னியாகுமரி அம்மனுடைய பாதம் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் ஃபஸ்ட்டு இது வந்து நம்மளை லீட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது. இந்த ஒயிட் கலர் சிமெண்ட் போட்டிருக்காங்களே அதுலேயே போனோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம்